கர்த்தருடைய நாமத்துக்கு மேம்பட்டதாக மறுபடியும் ஒரு சிறிய செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். செய்திக்கு ஆதாரமாக ஆதியாகமம் முதல் 2 அதிகாரங்களை எடுத்துக்கொள்வோம். அவருடைய சிருஷ்டிப்பின் மகத்துவம் என்ற தலைப்பின் கீழாக தியானிக்கப் போகிறோம். எனக்கு அன்பானவர்களே, அறிமுகமாக உங்கள் அனைவருக்கும் என் அன்பான பணிவான ஒரு நினைவூட்டல். நீங்கள் எந்த ஒரு சபை ஸ்தாபன ஐக்கியத்துக்கு கீழாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஸ்தாபனத்திற்குள்ளாக இருந்தாலும் சரி, நீங்கள் அது வரையறுத்து கொடுத்த அந்த பிரமாணத்தை தாண்டி நீங்கள் எதையும் கற்றுக்கொள்ள முடியாது. அது வகுத்து கொடுத்த அந்த பிரமாணங்களை தாண்டி நீங்கள் எதையும் போதிக்கவும் முடியாது, எதையும் கற்றுக்கொள்ளவும் முடியாது, எதையும் போதிக்கவும் முடியாது. அவ்விதமாக நீங்கள் கற்றுக்கொள்ளவோ போதிக்கவோ செய்தால் அந்த சபை ஐக்கியத்தை விட்டு நீங்கள் புறம்பாக்கப்படுகிறீர்கள். இது யதார்த்தமான உண்மை. ஆகவே நீங்கள் எதை வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளாக அந்த பத்மத்தீவில் யோவான் சென்றது போல நீங்களும் அவருடைய ஆவிக்குள்ளாக ஆகிதான் அதை கற்றுக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு பைபிள் காலேஜோ எந்த ஒரு வேத கல்லூரியோ வேதத்தின் ஆழங்களை உங்களுக்கு கற்றுக்கொள்ள கொடுக்க முடியாது. ஒருவேளை வேதத்தை வேத பாரகரை போல் அறிந்திருக்கிறான். வேத பாரகரை போல நீங்கள் அறிந்து, பிரதான ஆசாரியர் போல நீங்கள் அறிந்து வைத்திருக்கலாம். அன்றைய தினம் பிரதான ஆசாரியர், வேத பாரகர் இவர்கள் அந்த வேதங்களை கற்றிருந்தார்கள், பிரமாணங்களை கற்றிருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு முன்பாக நின்று கொண்டிருந்த அந்த மேசியாவை காண தவறினர். அதே போலதான் இன்றைக்கு ஒவ்வொரு சபை ஐக்கியம் கற்றுக் கொடுக்கிறதை கற்று தேறி இருக்கலாம். அது வேத கல்லூரியாக இருக்கலாம், இல்லது வேற ஒரு ஏதோ ஒரு அமைப்பின் கீழாக இருந்து அதை கற்று தேறி இருக்கலாம். ஆனால் அந்த நிகழ்கால அந்த சம்பவத்தை நாம் ஒருபோதும் இழந்து விடக்கூடாது. வேதபாரகர் பரிசேயர் இழந்தது போல, அவரை காண தவறியது போல நாமும் அந்த விஷயத்தில் அவரை காண தவறிவிடக்கூடாது.
சர்வ வல்லவருக்கு காலங்கள் மறைக்கப்படாதிருக்க அவரை அறிந்தவர்கள் அவர் நியமித்த நாட்களை அறியாதிருக்கிறது என்ன என்று யோபு சொன்னது போல, இன்றைக்கு நாமும் அநேக வேளைகளிலே நாம் அவரை காண தவறிவிடுகிறோம். நம்முடைய சபை பிரமாணம் நமக்கு ஒரு முட்டுக்கட்டையாக திகழ்கிறது. போதிக்கவும் கற்றுக்கொள்ளவும் முடியாமல் அந்த பிரமாணத்திற்கு கீழாக இருந்து நாம் அதை இழந்து விடுகிறோம். ஆகவே இந்த செய்தியை நீங்கள் கண்டிப்பாக முழுமையாக கேட்க வேண்டும். இதன் ஆழங்களை உங்களால் எளிதில் காண முடியும் அல்லது ஒருமுறை கூட நினைவுபடுத்தி கொள்ள முடியும். ஆதியாகமத்திலிருந்து நாம் இதை தியானிக்க போகிறோம். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம், பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ண வேண்டாம். நீங்கள் மொபைல் நம்பரை பதிவு செய்தாலே போதும். லிங்கை டச் பண்ணாலே நீங்கள் எல்லாவற்றையும் எளிதில் காண முடியும். உங்கள் நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் உங்கள் தெரிந்த அனைவருக்கும் இந்த செய்தியை பகிருங்கள். ஆமேன். செய்திக்குள்ளாக செல்வோம். ஆதியாகமத்தில் அவருடைய சிருஷ்டிப்பின் மகத்துவம் என்ற தலைப்பின் கீழ் சில நிமிடம் நாம் தியானிக்கப் போகிறோம். ஆதியிலே தேவன் மனுஷனை உண்டாக்கினார், ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார். அவர் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று சொன்னார். அடுத்தபடியாக நாம் பார்க்கும்போது தேவன் பூமியை பார்க்கிறார். அந்த பூமியை பண்படுத்த மனிதன் ஒருவரும் இல்லை என்று காண்கிறார். பூமியை பண்படுத்த மனிதன் ஒருவரும் இல்லை என்று கண்டு அங்கே மண்ணினாலே மனிதனை உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவனுக்கு ஊதுகிறார். அவன் ஜீவிக்கிற மனிதனாக அங்கே காட்சியிலே வருகிறான். அந்த பூமியை பண்படுத்தத்தக்கதாக ஜீவனுள்ள ஒரு மனிதனாக காட்சியில் வருகிறான். அவன் அங்கே சென்று அதை செய்ய ஆரம்பிக்கிறான். ஆம் பிரியமானவர்களே, இந்த சம்பவமானது அவர் தேவனுடைய பார்வையிலே அவர் காட்சியிலே பார்க்கிறார். ஏதேன் தோட்டத்திலே அவன் இவ்விதமாக அவர் படைத்த பிறகு அவன் பூமியை பராமரிக்க ஆரம்பிக்கிறான். பாருங்கள், தேவன் அவனை கண்ணோக்கி பார்க்கிறார். அவன் தனிமையாக இருப்பதாக காண்கிறான். ஏதேன் தோட்டத்தில் அவனோட பேசுவதற்கு அவனுக்கு துணையாகவோ அல்லது அவனோடு உரையாடுவதற்கோ யாரும் இல்லை. அவன் தனிமையாக இருக்கதாவே காண்கிறார். அது மாத்திரமல்ல, மனிதன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல என்றும் அவர் தீர்மானிக்கிறார். மனிதன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல என்ற வார்த்தையை நீங்கள் கவனமாக கேளுங்கள். நல்லதல்ல என்பதை தேவனே காண்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாட்களிலும் அப்படித்தான்.
கணவனும் மனைவியும் பிரிந்து தனிமையாக இருப்பது தேவனுடைய பார்வையில் நல்லதல்ல. அங்கே ஆதாம் அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட, அவருடைய கையினால் சிருஷ்டிக்கப்பட்ட ஆதாம் தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்று கண்ட தேவன் இன்றைக்கு உங்களை என்னையும் பார்த்து அதைத்தான் கூறுகிறார். எதற்காக திருமணம் என்ற ஒரு ஒப்பந்தத்தை உருவாக்குகிறார்கள்? அவர்கள் இணைந்து இசைந்து இருக்க வேண்டும் என்று தான் உருவாக்குகிறார்கள். இங்கே கவனிங்கள், மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்று சொல்லி அவனுக்கு ஒரு துணையை உண்டாக்குவேன் என்று சொல்லி அவனுக்கு அயர்ந்த நித்திரையை வரச் செய்து அங்கே அவன் விழாயிலிருந்து ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையால் அடைத்து அதை மனுஷியாக உருவாக்கி தேவன் மனிதனிடத்திலே கொண்டிருக்கிறார். அவன் சொல்கிறான், இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமாய் இருக்கிறாள் சொல்லி அவளை தன்னோடு சேர்த்து கொள்கிறான். இவள் என் எலும்பில் எலும்பும் தன் மாம்சத்தில் மாம்சமாக இருக்குன்னு சொல்லி தன்னோடு சேர்த்துக் கொள்கிறான். எனக்கு அன்பானவர்களே, அவள் என் ஆவியில் ஆவியும் என்று அவன் அங்கே கூறவில்லை. இதைத்தான் நீங்கள் காண வேண்டும். அப்படியானால் முதலாவது சிருஷ்டிக்கப்பட்ட ஆதாமுக்குள் தேவன் ஆணின் ஆவியை மாத்திரம் வைக்கிறார். இரண்டாவது சிருஷ்டிக்கப்பட்ட ஏவாளுக்குள் தேவன் பெண்ணின் ஆவியை வைக்கிறார். ஆனால் ஆதியில் சிருஷ்டிக்கப்பட்ட ஆவி மனிதனை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார். இந்த மாம்ச சாயலாக மண்ணினால் உருவாக்கப்பட்ட மனிதனை அங்கு ஆணின் ஆவியை தனியாகவும் பெண்ணின் ஆவியை தனியாகவும் பிரித்து தனித்தனி சரீரத்திலே வைத்துவிட்டு, இது நிமித்தம் புருஷனானவன் தன் மனைவியோடு இசைந்திருப்பான் என்ற வார்த்தையை அங்கே முன்வைக்கிறார். இவன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்று சொல்லிதான் அவனுக்கு துணையை உருவாக்கினார். அது மாத்திரமல்ல, இனிமேல் மனிதன் தன் மனைவியோடு இசைந்திருப்பான் என்று சொல்லி அவனை அங்கே அந்த இடத்திலே அவர்கள் இரண்டு பேரையும் ஒன்றாக சேர்த்து இல்லறத்தை நடத்தும்படியாக அங்கே உருவாக்குகிறார், குடும்பத்தை நடத்தும்படியாக உருவாக்குகிறார். பாருங்கள், ஆதாமும் ஏவாளும் ஒன்றாக இருக்கின்றனர். எனக்கு அன்பானவர்களே, தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்று சொல்லி துணை உருவாக்கி ஒன்றாக இணைக்கப்பட்டு விட்டார்கள். இந்த வேளையிலே பாருங்கள், பூமியிலே அப்படித்தான். ஒரு குறிப்பிட்ட வயது வந்தோன்னா அவனுக்கு ஒரு கால் கட்டு போடணும், ஒரு குறிப்பிட்ட வயது வந்தோன்னா அந்த கல்யாணம் முடிச்சு வைக்கணும் என்ற ஒரு பிரமாணத்தை ஒவ்வொரு மனிதனும் சராசரி மனிதனும் உடையவனாக இருக்கிறான். காரணம் என்ன? ஏதேன் தோட்டத்திலே ஒரு கலாச்சார சீரழிவு நடந்தது. அதே சீரழிவு இங்கே நடந்து விடக்கூடாது. இந்த பூலோகத்திலே அநேக குடும்பங்களிலே தனியாக இருக்கிற காரணத்தால் கலாச்சார சீரழிவு நடக்கிறது.
நடந்து விடக்கூடாது என்ற காரணத்தினால்தான் அந்த திருமணம் என்ற ஒப்பந்தத்தை ஏற்படுத்துகிறார்கள். அங்கேயும் தேவன் ஆதாமுக்கு துணையை உருவாக்கி ஏவாளையும் அவனோடு சேர்த்து வைக்கிறார். ஆனால் அவர் என்ன பாருங்க, அவர் தேவ மகிமை உடையவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு மாம்ச பிரகாரமான சிந்தனை கிடையாது, ஆவிக்குரிய சிந்தனைகளே இருக்கிறார்கள். அவர்கள் நிர்வாணிகளாக இருந்து வெட்கப்படாது இருக்கிறார்கள். அங்கே தேவ மகிமையோடு இருக்கிறார்கள். இந்த வேளையிலே நீங்கள் ஒன்றை கவனிக்கணும். தனிமையா இருப்பது நல்லதென்று தேவன் தீர்மானித்திருக்கிற அந்த வேளையிலே ஏவாளுடைய தனிமை அங்கே காட்சியில் இருக்கிறது. ஏவாள் ஆதாமை விட்டு தனிமையாக உலாகிறவளாக இருக்கிறாள். ஏவாள் ஆதாமை பிரிந்து தனியாக உலவுகிறவர்களாக இருக்கிறாள். அங்கே பாருங்கள், அங்கே என்ன நடக்கிறது? ஏவாள் தனியாக இருக்கும்போது இன்னொரு நபர் இங்கே ஏவாளை சந்திக்கிறார். அதுதான் சர்ப்பம். சர்ப்பம் என்று நினைத்த உடனே யாரும் நீங்கள் ஊரும் பிராணியாக நினைத்து விடாதீர்கள். தேவனிடத்தில் சாபத்தை வாங்கும் வரையிலும் அது ஊரும் பிராணியாக இல்லை. காட்சியில் அது சராசரி மனிதனைப் போல மனிதனுக்கு ஒத்த ஒரு சரீர அமைப்பை உடைய ஒரு மிருகமாக இருந்தது. மனிதன் சாயலுக்கு ஒத்த, அவன் சாயலுக்கு நெருக்கமான ஒரு சரீரத்தை உடைய உருவ அமைப்பாக இருந்தது. அங்கே ஏவாளும் அந்த சராசரி மனிதனுக்கு ஒத்த நெருக்கமான அந்த சர்ப்பம் உரையாடுகிறார்கள். ஆதாமோடு இசைந்து இணைந்திருக்க வேண்டிய ஏவாள் தனியாக வந்தது நிமித்தம் அவள் இன்னொருவரோடு அங்கே பேசுகிறாள், பழகுகிறாள். அங்கே பாருங்கள், அது நிமித்தமாக அங்கே கலாச்சார சீரழிவு ஏற்பட்டு அந்த சர்ப்பத்தினுடைய வித்து ஏவாளுடைய கற்பத்தில் விதைக்கப்படுகிறது. அவர்தான் காயின் என்ற குழந்தையாக பிறக்கிறான். இதுதான் ஏதேனில் நடந்த அந்த பாவமான நிகழ்வு. அவள் பழத்தை புசித்தாள் என்று சொல்லுகிறார்கள். அங்கே பாருங்கள், அங்கே அவ்விதமான ஒரு சம்பவம் நடந்ததா? கொஞ்சம் சற்று பொறுங்கள், இருதயத்தை கடினப்படுத்தாதிருங்கள். அவள் ஆதாமோடு வருகிறாள். ஆதாமோடு வந்து அங்கேயும் அவனோடும் அந்த சம்பவத்தை அவள் நிகழ்த்துகிறாளாக இருக்கிறாள். ஒன்றை நீங்கள் கவனிக்க வேண்டும், ஒன்றை நீங்கள் கவனிக்க வேண்டும். அங்கே அவள் தேவன் இந்த பாவமான சம்பவம், அதாவது சர்ப்பமும் ஏவாளும் ஒரு கலாச்சார சீரழிவை ஏற்படுத்தி அவர்கள் கணவன் மனைவியாக வாழ்ந்தது பிறகு ஆதாமும் ஏவாளும் அதே கலாச்சார சீரழிவுக்காக வந்து உள்ளாக வந்து அங்கே அந்த பாவமான சம்பவத்தை ஏற்படுத்துகிறார்கள். உடல் ரீதியாக உறவுகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். ஏவாள் சர்ப்பத்தோடும் உடல் ரீதியான உறவை ஏற்படுத்தி கொண்டாள், ஆதாமோடும் உடல் ரீதியான உறவை ஏற்படுத்தி கொண்டாள். பின் விளைவு என்ன? அங்கே காயின் பிறக்கிறான், அதை தொடர்ந்து ஆபேல் பிறக்கிறான். எனக்கு அன்பானவர்களே, இங்கே உள்ள சம்பவத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். அதுதான் தேவன் சொன்னதை கவனிங்க. மனிதன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல, நல்லதல்ல. தாவீதை பாருங்கள், என் தாய் என்னை பாவத்தில் கற்பந்தரித்தாள். தாவீதினுடைய தாய், அவன் சொல்றான், தாவீதினுடைய தாய் தன்னை பாவத்தில் கற்பந்தரித்ததாக கூறுகிறான். பாவம் என்பது என்ன? ஒரு ஆணும் பெண்ணும் உடல் ரீதியாக இணையும் சம்பவத்தை குறித்து தான் அவன் சொல்கிறான். அதனால்தான் அநேக ஸ்தாபன சபைகளில் அங்கே ஒரு திருமணம் என்ற ஒரு சம்பவத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இன்றைக்கு ஊழியக்காரராக இருக்கலாம், மற்றவர்களாக இருந்தார்களாம், அவர்கள் திருமணம் எந்த பந்தத்துக்குள் வராமல் இருக்கிறார்கள். ஏனென்றால் தேவனுடைய பார்வையிலே அது ஒரு பாவமான நிகழ்வு. உடல் ரீதியாக இணைவது தேவனுடைய பார்வையிலே ஒரு பாவமான நிகழ்வாக காண்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு தேவன் இந்த பூமியிலே அந்த ஒரு கலாச்சார சீரழிவு நடந்து விடாத கூடாது என்ற காரணத்தினாலே அந்த திருமணம் எந்த இல்லற வாழ்க்கை என்ற ஒரு ஒப்பந்தத்தை, ஒரு பிரமாணத்தை மனிதனுக்கு அனுமதிக்கிற ஒன்றாக இருக்கிறார். இந்த பூ உலகிலே இருக்கிறது வரைக்கும் மனிதன் திருமணம் எந்த ஒரு ஒப்பந்தத்திற்குள்ளாக வர வேண்டும். வரம் பெற்றவர்களை தவிர, அதற்கென்று பிரத்யேகமாக ஜீவிக்கும் வரத்தை பெற்றவர்களை தவிர மற்ற அனைவரும் திருமணம் என்ற அந்த ஒப்பந்தத்திற்குள்ளாக வந்துதான் ஆக வேண்டும். அங்கே பூமியிலே ஒரு மனிதனும் ஒரு மனுஷியும் தனியாக நீண்ட நாட்கள் இருக்கும்போது கலாச்சார சீரழிவு வருகிறது. ஆதியிலே அதே சீரழிவு தான் வந்தது. எனக்கு அன்பானவர்களே, அவர் ஒருவனை அல்லவா படைத்தார்? ஆவி அவனிடத்தில் பரிபூர்ணமாயிருந்ததே, பின்னே ஏன் ஒருவனை படைத்தார்? அது ஆதியிலே. இரண்டாவதாக படிக்கும்போது அவனை படைத்த மனிதனை தனிமையாக காண்கிறார். அவனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்கி ஏவாளை ஒப்படைக்கிறார். இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? ஆதாம் ஏவாளை விட்டு ஒரு வினாடி நிமிடம் கூட பிரிந்திருக்க கூடாது. ஏவாளும் ஆதாமை விட்டு ஒரு நிமிடம் கூட பிரிந்திருக்க கூடாது. பிரிந்திருக்கிறார்கள் என்றால் அங்கே ஏதோ ஒரு சீரழிவு நடந்து கொண்டிருக்கிறது என்றுதான் காரணம். ஏவாள் தனியே வந்தால், ஆதாமை விட்டு தனியே வந்தால் கலாச்சார சீரழிவு நடந்த. மறுபடியும் மறுபடியும் சொல்லுவதை காரணம் தியானிங்கள்.
தியானிங்கள். ஒரு பழத்தை புசிப்பதனால் என்ன நிகழ்கிறது? தேவனுடைய பிரமாணத்தில் ஒரு தண்டனையின் ஒரு பகுதி கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல். ஏவாளை பார்த்து என்ன சொல்கிறார்? நீ கர்ப்பவதியா இருக்கும்போது உன் வேதனையை பெருக பண்ணுவேன். எப்படி கர்ப்பவதியாகிறார் ஏவாள்? ஏன் கர்ப்பவதியாக காரணம் என்ன? ஏனென்றால் சர்ப்பமானது தன்னுடைய வித்தை ஏவாளுடைய கர்ப்பத்திற்குள் விதைத்து விட்டது. அங்கே பழம் புசித்த நிகழ்வு அல்ல, இது உவமையாகவும் அது வேறொரு வகையிலும் ஒரு விதமான ஒரு மறைவாக மட்டுமல்ல, உவமையாக கூறப்பட்ட வார்த்தை தான் அது பழம் புசித்தல் நிகழ்வு. நாம் அதை வெளிப்படையாக நாம் அர்த்தத்தை எடுத்துக்கொண்டு உள்ளான ஒரு அர்த்தத்தை ஆவிக்குள்ளாக பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிற காரணத்தினால் அதன் ஆழங்களை புரிந்து கொள்ள முடியவில்லை. என்ன சொல்றார்? நீ உன் கர்ப்ப வேதனையை மிகவும் பருக பண்ணுவேன். ஒரு பழம் புசித்தா அது வயிற்றுக்கு தான் போகும். உன் வயிற்று வலியை பெருக பண்ணுவேன்னு சொல்லியிருக்கலாம் தேவன். ஏன்னா நான் புசிக்காதன்னு சொன்ன பழத்தை நீ புசிக்கிறான்னு சொல்லி உன்னுடைய வயிற்று வலியை நான் உனக்கு தொடர்ந்து வயிற்று வலி கொடுத்து கொண்டே இருப்பேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் தேவன் கொடுக்கிற சாபம் என்ன? நீ கர்ப்பவதியா இருக்குமோ உன் வேதனையை பெருக பண்ணுவேன். அங்க சர்ப்பத்தை பார்த்து சொல்றார், நீ அவனுக்கு கொடுக்கப்பட்ட சாபம், நீ வயிற்றினால் நகர்ந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்ப. அப்படியானால் நீ நிமிர்ந்து நடமாடுகிற ஒரு மிருகமாக இருந்தாய், இப்பொழுது நீ சாபத்தை வாங்கின பொழுது வயிற்றினால் ஊர்ந்து செல்லும் ஒரு பிராணியாக மாறுகிறார். சாபத்துக்கு பிற்பாடு அங்கே வயிற்றினால் ஊர்ந்து செல்கிறான். இங்கே ஏவாள் சாபத்திற்கு பிற்பாடு கர்ப்ப வேதனையை பெறுகிறாள். பழத்தை புசிப்பதற்கும் கர்ப்பத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பழத்தை புசித்தால் அது வயிற்றுக்கு தான் சென்றடையும். ஆகவே தான் இதில் உள்ள காரியங்கள் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஆவிக்குள்ளாக தியானிங்கள். இது ஒரு பெரிய செய்தி, முழு வேதாகமத்துக்குள்ளும் மறைந்து கிடக்கிறது. முழு வேதாகமத்துக்குள்ளும் மறைந்து கிடக்கிறது. தேவனே கூறியிருக்கிறார், மனிதன் தனிமையா இருப்பது நல்லதல்ல. ஏவாள் தனியாக இருந்ததினால் பாவம் உட்பிரவேசித்தது. இன்றைக்கும் பூலோகத்துல திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஒரு ஆண் தனிமையாக ரொம்ப நீண்ட நாட்களாக இருந்தால் அவனுக்குள்ள கலாச்சார சீரழிவாகிய பாவம் உட்பிரவேசிக்கிறது. அது பெண் தனிமையாக நீண்ட நாளாக இருந்தாலும் கலாச்சார சீரழிவாக பாவம் உட்பிரவேசிக்கிறது. அப்போ அவருடைய சிருஷ்டிப்பின் மகத்துவம் என்னது? முதலாவது சிருஷ்டிக்கும் ஆணையும் பெண்ணுமாக சிருஷ்டிக்கிறார். ரெண்டாவது சிருஷ்டிக்கும் போது தனித்தனியாக சிருஷ்டித்து ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர் இசைந்திருக்க வேண்டும் என்று தீர்மானம் பண்ணுகிறார்.
புருஷனானும் தன் தகப்பனையும் தாயை விட்டு தன் மனைவிடை இசைந்திருப்பான் என்று தீர்மானத்தை அங்கே உடையவராக அவர் கண்ணோக்கி பார்க்கிறார். ஆனால் இன்றைக்கு என்ன செய்கிறார்கள்? அவர்களுக்குள்ளாலே பிரிவினை உருவாக்கி பிரிவினை ஏற்பட்டு அங்கே தவறான ஒரு இது கலாச்சார சீரழிவு உருவாகிறதா இருக்கிறது. ஆகவே நீங்கள் பாருங்கள், இன்றைக்கு இன்னும் வேதத்தில் அநேக காரியங்கள் உண்டு, நம்ம தியானிக்க முடியும். இன்றைக்கு அவருடைய சிருஷ்டிப்பில் நாம் என்ன செய்கிறோம்? நம்ம அவரோடு இணைந்திருக்க வேண்டும். கணவன் மனைவியாக இணைந்திருக்க வேணும். அங்கே ஆதி நிலைமைக்கு நாம் செல்ல வேண்டும். ஆதி நிலைமை, ஆதியில் எப்படி இருந்தோம்? ஆணும் பெண்ணுமாக இருந்தோம். ஆணும் பெண்ணுமாக இருந்தோம். அதான் என்னை பாருங்க, மணவாளன் இயேசு, மணவாளன் இயேசு அவர் நம்முடைய மணவாளன். அப்போ மணவாளன் மணவாட்டியும் ஒன்றாக இணைக்கிறோம். மணவாட்டியாகிய நாம தனிமையாக ஒருபோதும் இருக்கக்கூடாது. ஏன் மணவாட்டி தனியாக இருக்கக்கூடாது? எப்பொழுதும் மணவாளனுடன் இணைந்திருக்க வேண்டும். இதை ஆவிக்கு பிரகாரமாக நாம் சிந்திப்போமானால், மணவாட்டி தனியாக இருந்தால் இந்த உலகத்தின் அதிபதி அவளுக்குள்ளாக வந்து அவளுடைய மணவாளனாக அமர்ந்து விடுவான். ஆம், ஆதியிலே ஆதாம், முதலாம் ஆதாம் விட்டு தனியே ஏவாள் வந்த காரணத்தினால் அந்த கொஞ்ச நேரத்தில் சர்ப்பம் அவள் ஏவாளின் மணவாளனாக மாறிவிட்டான். இப்பொழுது உங்களால் புரிந்து கொள்ள முடிகிறதா? அசுத்த ஆவி ஒருவனை விட்டு வெளியேறும்போது அநேக இடங்கள் அலைந்து திரிகிறது. அது வறண்ட இடங்கள் அலைந்து திரிகிறது. இளைப்பாறுதலுக்கு இடம் இல்லாமல் தான் இங்கே விட்டு வந்த இடத்தை வந்து திரும்பி பார்க்குது. அங்கே வெறுமையாக இருக்க கண்டு தன்னிலும் பொல்லாத ஆவிகளை கூட்டு வந்து இங்கே வந்து இதுக்குள்ளே குடி புகுந்துருவான். முன்னிலைமை பார்க்கிலும் பின்னிலைமை மிகவும் மோசமாக இருக்குன்னு நம்ம வேதத்தில் அறிந்திருக்கிறோம். ஆகவே தான் வெறுமையாக இருக்காமல் மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே வந்து வாசமாக இருக்கும் போது எந்த ஒரு தீய சக்திகளும் எந்த ஒரு அந்நிய அந்த சக்திகளும் உள்ளே நுழைய முடியாது. அப்படியானால் இந்த உலகத்தின் அதிபதி உள்ளே வந்து மணவாளனாக உட்கார முடியாது. இப்பொழுது புரிந்து கொள்ள முடிகிறதா? ஆதியில் நடந்த நிகழ்வு, ஏதேன் தோட்டத்தில் நடந்த நிகழ்வு. அங்கே ஏவாள், மணவாட்டியாகிய ஏவாள் தனியாக இருந்தால் கலாச்சார சீரழிவாகிய அந்த பாவம் உட்பிரவேசித்தது. இங்கே நாம் தனியாக இருக்கும் பட்சத்தில் கர்த்தரா இயேசு கிறிஸ்து மணவாளனுக்கு பதிலாக இந்த உலகத்தின் அதிபதி மணவாளனாக நம்முடைய இருதயத்தில் வந்து அமர்ந்து விடுவான். ஆகவே இந்த செய்தியோடு முடிவு கொண்டிருக்கேன். ஆவிக்குள்ளாக இருந்து தியானியுங்கள். அப்பொழுதுதான் மேலான காரியங்களை கற்றுக்கொள்ள முடியும். இல்லை என்றால் உங்கள் இருதய கடினத்து நிமித்தம் இதை நீங்கள் தவறாக புரிந்து கொள்ள ஏதுவாக இருக்கும். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம், பெல் சிம்பலையும் கிளிக் பண்ண வேண்டாம். மொபைல் நம்பரை சேவ் பண்ணி வச்சுருந்தாலே போதும். கமெண்ட்ஸ் போல் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த லிங்கை டச் பண்ணாலே அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். இல்லையென்றால் K.Paulsuresh@unitedbride என்று யூடியூப் பகுதியில் சர்ச் பண்ணால் இந்த வீடியோக்கள் அனைத்தும் வரும். இதை நாங்கள் பணம் சம்பாதிக்கும் நோக்கில் இந்த சேனல் ஆரம்பிக்கப்படவில்லை. இந்த செய்திகளை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அவர்கள் உங்களுக்கு ஒருவேளை புரிந்து கொள்ள கடினமாக இருக்கும் இடத்தை உங்களுக்கு புரிய வைக்க ஏதுவாக இருக்கும். மற்றொரு பதில் சந்திப்போம். ஆமேன். God bless you, God bless you, God bless you.